Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறவங்க பண்ணக்கூடாத மிஸ்டேக்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானில் ஆளுங்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இப்போது நம்ம வீடியோவில் நம்ம மொத்தம் நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை செல்ஃப் செல்ஃப் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஒரு வேளை நீங்கள் எந்த அகாடமியில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் நம்ம இந்த இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நான் இதில் என்ன சொல்லியிருக்கேன், என்னென்ன மிஸ்டேக் சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியாது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்துட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் குரூப் டூ எக்ஸாமோ இல்லை குரூப் குரூப் ஒன் எக்ஸாமோ இல்லை குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே எல்லா இதுக்கும் நீங்கள் த தயாராகணும். இந்த எல் எதுக்கு எல்லாத்துக்கும் தயாராகணும் அப்படின்னா, நம்ம வந்து வந்துட்டோம், நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து ஒரு வேலை வாங்கணும், நமக்கு எத்தனை போஸ்டிங் விட்டுருந்தாலும் சரி அத்தனை போஸ்டிங்கில் நமக்கு அதில் ஒரு போஸ்டிங் இருக்குன்னு நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக படிக்கணும், சரிங்களா? இப்போ வந்துட்டு மேக்ஸ் அத்தனை இருக்குது, தமிழ் அத்தனை இருக்குது, ஐயோ எப்படி இத்தனை படிக்கிறதுங்கிறத நீங்கள் யோசிக்கவே கூடாது. தமிழ் இருக்கா, மேக்ஸ் இருக்கா, நான் படிச்சுக்குவேன், அவ்வளோதான், இது என்ன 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 ஆயிரும் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு அப்படி ஒன்று இருக்கணும், சரிங்களா? அப்படி நினைக்காம சரி படிச்சுக்கலாம், ஐயோ படிக்கணுமா அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது படிக்கவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, சரிங்களா? அது நீங்கள் எ எந்த ஒரு விஷயத்தையும் கவர் பண்ணவே முடியாது, ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டேன், நான் வந்து ஒரு மூணு மாதத்தில் வந்துட்டு ஒரு குரூப் டூ அதிகாரி ஆகணும் இல்லை குரூப் ஃபோர் அதிகாரி ஆகணும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்துட்டு உங்களுக்கு சிலபஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கம் ஆயிரும், சரிங்களா? அந்த ஆறு மாதத்தில் தான் உங்கள்கிட்ட என்னென்ன உங்களுக்கு வந்துட்டு இதில் என்னென்ன இருக்குது, இப்போ வந்து தமிழ் எத்தனை இருக்குது, ஜிகே எத்தனை இருக்குது, அப்புறம் மேக்ஸ் எத்தனை இருக்குதுன்னு அப்போ உங்களுக்கு வந்து அது கண்டுபிடிக்கவே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கம் எடுத்துக்கும், சரிங்களா? இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். நீங்கள் எடுத்தோடனே வந்துட்டு ஒரு மூணு மாதம் நான் வாங்கணும், ஒரு அறுபது நாளில் அரசு அதிகாரியாவது எப்படி அப்படின்னு பார்த்துட்டு அதை நம்பி ஏமாறாதீங்க, சரிங்களா? ஏன்னா இது படிக்கிறதுக்கு ஏகப்பட்டது இருக்குது, ஓகேங்களா? இப்போது அதே மாதிரி இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் நிறைய பேர் கேட்கலாம், இப்போது அவங்க நான் நிறைய பேர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்களே அது எப்படி அப்படிங்கும்போது அது முடியாது, சரிங்களா? ஏன் முடியாதுன்னா, மூணு மாதத்தில் அப்படி யாராவது படித்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அவங்க அவங்க சொல்கிறத நம்ம நம்பலாம். ஆனால் மூணு மாதத்தில் உண்மையிலும் அது அப்படி வந்து வாங்கவே முடியாது, சரிங்களா? அப்படி அப்படிங்கிற எண்ணத்தில் வராதிங்க, சரிங்களா? ரெண்டா மூணாவது என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஷெடியூல் போடுவீங்க, சரிங்களா? அந்த ஷெடியூல் போட்டு அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. இப்போ ஒரு நாற்பது நாள் ஷெடியூல் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா அந்த நாற்பது நாள் ரொட்டீனாக நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? இப்போ நாலு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னா நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிச்சிடணும், அது என்ன ஆனாலும் சரி, சரிங்களா? அந்த நாலு மணிக்கு அந்த நாலு மணிங்கிறத நீங்கள் ஒரு ரொட்டீனாக வச்சுக்கணும். இல்லை நான் வந்து ஒரு நாலு மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்னு நினச்சி அதை படிக்கணும், சரிங்களா? சரி இன்றைக்கி விட்டுட்டேன்ல, சரி இன்னொரு நாள் நான் படிச்சுக்கிறேன், அது வந்து சரி இப்போ இருந்துட்டு போகட்டும், அது பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உண்மையிலும் சொல்கிறேன், அது வந்து நீங்கள் கிளியர் பண்ணவே முடியாது, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த நாம் ஒரு இருபத்தி ஒரு நாள் ரொட்டீனாக பண்ணும்போது அது வந்து நமக்கு பழக்கமாயிரும், ஓகேங்களா? அதை நம்ம பண்ணாமல் இருக்கும்போது இந்த குரூப் இந்த எக்ஸாமுக்கு இப்போ நினைக்கலாம், இப்போ டைம் போய் டைம் வந்து யாருக்கும் எதுக்காகவும் நிற்கவும் நிற்காது, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை இந்த எக் எக்ஸாம் தூக்கி நீங்கள் காமிக்கக்கூடாது, சரிங்களா? என் லைஃப்பில் இத்தனை பிரச்சனை இருக்குது, இப்போ என்னால் படிக்கவே முடியல, இதனால தான் என்னால் படிக்க முடியல, அத்தனை இதை வந்து நீங்கள் எக்ஸாமால் திணிக்கவே கூடாது, சரிங்களா? இந்த எக்ஸாமும் சரி, இந்த டைமும் சரி, யாருக்காகவும் சரி எதுக்காகவும் சரி நிற்கவும் நிற்காது, ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யாருனாலும் உங்களுக்கு வந்து நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ எத்தனை துரோகம் எத்தனை அவமானம் சரி, இப்போது நீங்கள் வந்துட்டீங்களா ஒரு குரூப் ஃபோர் அதிகாரியாக ஒரு குரூப் டூ அதிகாரியாக நீங்கள் மாறணும்னு வந்துட்டீங்கன்னா அதுக்கு எல்லாமே நீங்கள் தாங்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா? தாங்கிட்டு அப்போ அப்போ நீங்கள் படித்து மேலே வந் மேலே வந்து ஒரு அதிகாரியாக ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை எதை இழந்தீங்களோ, சரிங்களா, அத்தனையும் உங்களை தேடி வரும், ஓகேங்களா? இப்போ அதனால் வந்துட்டு இப்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அந்த கு இந்த எக்ஸாமெல்லாம் நீங்கள் காமிக்கவே கூடாது, ஓகேங்களா? அது வந்து மூ மூணாவது பாயிண்ட்டு. அப்புறம் நாலாவது, இந்த தேவையில்லாத மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்துட்டு அந்த தேவையில்லாத மெட்டீரியலை நான் யாருமே கலெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு குரூப் குரூப் ஃபோரும் சரி குரூப் டூவும் சரி, இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா புக்ஸை தாண்டி அவ்வளோக்கா எங்கேயும் போகவும் மாட்டாங்க கொஸ்டினில், சரிங்களா? இப்போ வரலாறுன்னு இருக்குது அப்படின்னா அந்த வரலாறுனா வரலாறு புக்கில் தான் கேட்பாங்க. அதை விட்டுட்டு வேறு எங்கே வேறு எந்த இடத்துலையும் போய் அவங்க கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா இப்போ நாம் நினைப்போம் அதில் அவுட் சைடு கொஸ்டின்ஸ் போகிறாங்கன்னு நினைப்போம், கிடையவே கிடையாது. அவங்க புக்குனா புக்கில் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த சில பேர் நினைப்பாங்க இல்லை இதெல்லாம் எடுப்பாங்கங்கிறாங்க, அப்படி கிடையவே கிடையாது. அவங்க புக்கில் இருந்த மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத மெட்டீரியல்ஸோ எதையும் கலெக்ட் பண்ணி வைக்காதீங்க, சரிங்களா? ஸ்கூல் புக்குனா ஸ்கூல் புக் மட்டும் படிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நாலாவது ஸ்டெ நாலாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒன் ஒன்லைனர் புக் இருக்குங்களா, இந்த ஒன்லைனர் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து புக்கு எடுத்து படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு மட்டும்தான் படிக்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒன்லைனர் புக் வச்சுக்கிட்டு இந்த புக்கு மட்டும் இருந்து எடுத்து படித்தா போதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு மஸ்ட்டு ஒரு ஸ்கூல் புக்கு தான் மஸ்ட்டு, சரிங்களா? இப்போ ஸ்கூல் புக் இருக்குங்களா, இப்போது சிக்ஸ்த்து ஸ்கூல் புக்குன்னா இந்த சிக்ஸ்த்து ஸ்கூலுக்கு மட்டும்தான் நம்ம அந்த ஸ்கூல் புக் மட்டும்தான் படிக்கணும், ஓகேங்களா? நாங்கள் படித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிக்ஸ்த்து ஸ்கூல் புக் மட்டும்தான் நம்ம படிக்கணும், ஓகேவா? இப்போ இல்லை நீங்கள் எடுத்து வந்து ஸ்கூ ஸ்கூல் புக்கெல்லாம் படிக்காமல் இந்த ஒன்லைனர் எடுத்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த கொஸ்டின் எந்த பாடத்தில் என்ன பேஜில் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து புக்கு வைஸ் தான் கொஸ்டின் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதனால் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அதனால் என்னோடய ப்ரிஃபர் என்னென்னா இந்த ஸ்கூல் புக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கூல் புக்கு மட்டுமே எல்லோரும் எடுத்து படிங்க, சரிங்களா? அப்போ யாராக இருந்தாலும் சரி ஸ்கூல் புக் மட்டும் படிங்க. இல்லை எங்கள் அகாடமியில் வந்துட்டு எங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறாங்க நான் இதை தான் படிப்பேன்னா அது தப்பு, ஓகேங்களா? அது நீங்கள் என்ன என்னோடய சஜஷன் வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு இல்லை என் லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய நிறையா பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, என்னால் அதை படிக்கவே முடியலன்ட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் அந்த காரணத்தை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த காரணத்தை கொடுக்கவும் கொடுக்காதீங்க, சரிங்களா? இப்போது சரி சொல்கிறேன், ஏன் ஆன்லைன் புக்கெலாம் வேணாங்கிறீங்க அப்படிங்கும்போது நான் வேணான்லாம் சொல்லலை. இப்போ உங்களுக்கு ஸ்கூல் புக்கு தாண்டி போக மாட்டாங்க. இல்லை நான் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா சயின்ஸும் சரி தமிழ் எல்லாம் நான் கவர் பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒன் ஒன் லைன் புக்கு நம்ம சேனல்லையே நான் வந்து சஜஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் கடைசி டிப்ஸ் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, அஞ்சாவது மிஸ்டேக் என்னென்னா, இப்போது யா எல்லோரும் வந்துட்டு படிச்சுட்ருப்பீங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் டெஸ்ட்டு வந்து நிறையா போட்டு பார்க்கணும், சரிங்களா? டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல அகாடமியில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நல்ல அகாடமியில் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நிறையா டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்க்க பார்க்க தான் நமக்கு வந்துட்டு ஓ இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிறதெல்லாம் படிச்சிருவீங்க, அந்த படித்து முடிச்சதை ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அது மேக்ஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு திருக்குறளாக இருந்தாலும் சரி, சரிங்களா? எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும், ஓகேங்களா? நான் மே நான் சொன்ன அந்த அஞ்சு மிஸ்டேக்கும் யாரும் எதுக்கும் பண்ணாதீங்க, சரிங்களா? படிங்க, படித்து முடிச்சு டெஸ்ட் போட்டு பாருங்கள். தேவையில்லாத பிடிஎஃப் பிடிஎஃப்லாம் நீங்கள் வந்துட்டு மேக் பண்ணாதீங்க, எடுக்க எடுக்காதீங்க. ஸ்கூல் புக் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை எக்ஸாம் மேலே காரணம் கொடுக்காதீங்க, சரிங்களா? எக்ஸாம் யாருக்காகவும் எதுக்காகவும் வெயிட் பண்ணவும் பண்ணாது, ஓகேங்களா? நான் சொன்ன அந்த அஞ்சு ஸ்டெப் இந்த இந்த மிஸ்டேக் வந்து பண்ணவும் பண்ணாதீங்க, சரிங்களா? இதே மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.